அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். சாதாரணமாகவே நம் மனதில் ஏதாவது பதிய வேண்டும் என்றால் அதற்கு ஒரு உருவமும் ஒரு பெயரும் இருக்க வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் நம் பெரியவர்கள் உருவ வழிபாட்டை உருவாக்கினார்கள். ஓங்கார ரூபமாக உள்ள கணபதியின் தோற்றம் மிக அழகானது. அவரது திருமேனியில் உள்ள ஒவ்வொரு அங்கமும் ஒவ்வொரு தத்துவத்தை குறிக்கும். பிரபஞ்சம் முழுவதும் விநாயகரின் உடலாகிறது. துப்பு ஆர் திருமேனி என்னும் சிறப்பு உண்டு. அந்த உடலில் வலிமையும் பொலிவும் தூய்மையும் உறுதியும் உண்டு. மிகப்பெரிய உடலை உடையது யானை. அது சிவசக்தியின் புறத்தோற்றமாய் அண்ட சராசரமாய் விளங்குகிறது. கணபதியை விட உருவத்தில் பெரிய தெய்வம் வேறு எதுவும் இல்லை என்பதாலேயே அவருக்கு ஸ்தூலகாயர் என்னும் பெயரும் உண்டு. விநாயகரின் கும்பம் ஏந்திய திருக்கரம் ஆக்கும் தொழிலை செய்கிறது. மோதகம் இன்னொரு கையில் வைத்திருக்கிறார் அல்லவா, அது காத்தல் தொழிலை புரிகிறது. அங்குசம் ஏந்திய திருக்கரம் அழித்தல் தொழிலையும், பாசம் ஏந்திய திருக்கரம் மறைத்தல் தொழிலையும் செய்கின்றது. தந்தம் ஏந்திய அந்த கைகள் அருளை பொழிகின்றது. விநாயகருடைய காதுகள் அகன்ற முரம் போன்று இருக்கும். இதற்கு சூர்பகர்ணம் என்று பெயர். பேசுவதை குறைத்து கேட்பதில் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும் என்பது காதின் தத்துவம். பேழை போன்ற வயிறு உலகம் அனைத்தையும் அதனுள் அடக்கம். கருணையுடன் காக்கும் தன்மையுடையது. அவருடைய திருவடிகள் நாணத்தின் விளக்கமாக பக்தர்களின் வினைகளை நீக்கி அருள் புரிகிறது. அவருடைய கண்கள் அம்மையப்பனை போல் முக்கண்ணனாக இருக்கிறார். மூன்றாவது கண் நாணத்தை காட்டுகிறது. யானையின் தலை, தும்பிக்கை, காது மூன்றும் சேர்ந்து ஓம் என்ற பிரணவத்தை விளக்குகின்றன. யானை முகம் ஓங்கார முகம். தந்தங்களில் ஒன்றை ஒடித்து எழுதுகோளாக கணபதி வைத்திருக்கிறார். இதனாலேயே இவருக்கு ஏகதந்தன் என்ற பெயரும் உண்டு. விநாயகர் என்றால் வினயமில்லாதவர், நகைச்சுவை உணர்வு உள்ளவர். எப்போதும் குழந்தைகளோடு குழந்தையாக இருப்பார். சிறு பிள்ளைகளிடம் பிரியமாக இருப்பதாலேயே அவரை பிள்ளையார் என்றும் அழைக்கிறோம். குழந்தைகளுக்கு பிடித்த அப்பம், பொரி, அவல், பழங்கள், கொழுக்கட்டை விநாயகருக்கு பிரியமானவை. விநாயகர் சக்தியால் உருவாக்கப்பட்டவர். சக்தியின் அம்சம் அவர். அருகம்புல் மாலை சாற்றுவது சிறப்பு. பூமியில் முதலில் தோன்றியது அகரம் புல்தான். இதுவே நாளடைவில் மருவி அருகம்புல் என்று ஆகிவிட்டது. இது ஒரு சிறந்த மூலிகை. முன்னொரு காலத்தில் அனலாசுரன் என்ற அரக்கன் தேவர்களையெல்லாம் அடித்து துன்புறுத்தி வந்தான். அவனுடைய பயங்கர உருவமும் கர்ஜனையும் ஆர்ப்பாட்டமும் தேவர்களையெல்லாம் கதிகலங்கி நடுங்க வைத்தது.
எப்போ பாருங்க, தேவர்களுக்கும் ஏதாவது அசுரர்களுக்கும் துன்பங்கள் வந்து அசுரர்களால் துன்பங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். இவர்களை காப்பதற்காகவே அசுரர்களை அழிப்பதற்காகவுமே ஒவ்வொரு தெய்வங்களும் அவதரிக்க வேண்டியிருக்கும். உதாரணத்திற்கு நரகாசுரனை அழிக்க கிருஷ்ணரும், பத்மாசுரனை அழிக்க முருகரும், மகிஷாசுரனை அழிக்க அம்பாலும் அவதாரம் செய்தார்கள் இல்லையா? இப்படி நிறைய அவதாரங்கள் உண்டு. இங்கேயும் அப்படித்தான். தேவர்கள் எல்லாம் ஒன்று கூடி விநாயக பெருமானிடம் போய் பணிந்து தஞ்சமடைந்தார்கள். அப்பொழுது பார்த்து அரக்கன் அனலாசுரன் தேவர்களை தேடி கொண்டு விநாயகரிடம் வந்தான். விநாயகர் என்ன செய்தார் தெரியுமா? தன் தும்பிக்கையால் தூக்கி வாயினுள் செலுத்தி விழுங்கிவிட்டார். விநாயகரின் வயிறு என்ன? அண்ட சராசரங்கள் தானே அவர் வயிறு. அசுரனை விழுங்கியதால் வெப்பம் அதிகமாகி அகில லோகமும் தகிக்க ஆரம்பித்து விட்டது. வெப்பத்தால் பாதிக்கப்பட்டன. அப்போது வேறு என்ன செய்வது? 81,000 முனிவர்கள் ஒன்று சேர்ந்து அருகம்புல்லை கொண்டு வந்து ஒவ்வொரு முனிவரும் 21 அருகம்புற்களை எடுத்து விநாயகரின் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை சொரிந்து பூஜை செய்தார்கள். இதனால் விநாயகரை தாக்கிய வெப்பம் நீங்கியது. அனலாசுரன் அழிந்தான். விநாயகர் கோபம் தணிந்து கருணை காட்டினார். அது முதல் அருகம்புல் விநாயகர் பூஜையில் பெருமை பெற்றது. எனக்கு செய்யும் பூஜைகளில் அருகம்புல் முதலிடம் பெற வேண்டும், அருகம்புல்லால் பூஜை செய்தாலே அனுகிரகிப்பேன் என்று விநாயகர் திருவாய் மலர்ந்து அருளினார். அருகம்புல் கொண்டு பூஜை செய்தாலோ ஹோமம் செய்தாலோ நிறைந்த ஆயுள், நோய் நொடி இல்லாமல் கிட்டும். அருகம்புல் சாற்றினை சர்க்கரை நோய் உள்ளவர்கள் சாப்பிட்டால் பிணி அகலும், இரத்தமும் சுத்தமாகும். விநாயகரை பணிவோம், விக்னங்களை நீக்குவோம், தடைகளை தடுக்கவும் அழிக்கவும் அவரால் தானே முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.